அதிமுகவில் இணையும் சசிகலா அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே அசைக்க முடியாத ஒரு தலைவியாக இருந்தவங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக சசிகலா அம்மையார் தான். ஏன்னா ஜெயலலிதா அம்மையாரையிடமே நேரடியாக பேசக்கூடிய ஒரு தனிப்பட்ட திறமை பார்த்தீங்க அப்படின்னா சசிகலா அம்மையாரிடம் இருந்துச்சு. அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலத்திலே ஜெயலலிதா அம்மையாரை ஓகே சொல்ல வைக்கணும், ஒரு இடத்துல கையெழுத்து போட வைக்கணும் அப்படின்னா அதுக்கு சசிகலா அம்மையாரை பிடித்தால் அந்த விஷயம் நடந்துவிடும். நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, சசிகலா அம்மையார் சரி என்று சொன்னால் ஜெயலலிதா அம்மையார் கையெழுத்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கூட இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. அப்போ அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராகத்தான் இருந்தார். சரி, நீங்க கேட்கலாம், அப்போ ஆளுமை மிக்க தலைவராக இருந்தவர் ஏன் துணை முதலமைச்சராகல, முதலமைச்சர் பதவியிலேயே அமரல அப்படின்னு பார்த்தா, சசிகலா அம்மையாருக்கு அந்த நேரத்திலே வந்து ஜெயலலிதா அம்மையார் சிறைக்கு போறாங்க. அந்த சமயத்தில் முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ பதவியேற்கக்கூடிய எண்ணங்கள் எதுவும் கிடையாது. அப்படி அவரே பதவிகளை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார், அடுத்து சசிகலா அம்மையார், சசிகலா அம்மையாருடைய வாரிசுகள் இருக்கிறது, இப்படியே போய்விடுமோ அப்படின்னு நினைப்பார்களே அப்படிங்கிற காட்டிதான் ஓ பன்னீர்செல்வம் அந்த இடத்திலே உள்ளே கொண்டு வரப்படுகிறார். இப்படித்தான் அதிமுக என்பது வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. ஜெயலலிதா அம்மையார் மரணமடைந்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா சசிகலா அம்மையாரின் மூலமாக சசிகலா அம்மையாரை தலைமை ஏற்றுத்தான் அன்று இடைக்கால பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சசிகலா அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த சமயத்தில் ஓபிஎஸ் உடன்பாடு இல்லாத ஒரு காரணத்தினால் கீழே இறக்கிவிடப்பட்டு தர்மயுத்தம் என்பது ஆரம்பிக்கிறார். அப்போதான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக அதிமுகவின் மூலமாக, அதுவும் சசிகலா அம்மையாரின் மூலமாக அமர வைக்கப்படுகிறார். அந்த சமயத்தில் தான் கர்நாடகா நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மையாருக்கு சிறை தண்டனை விதிக்கிறாங்க. இந்த சிறை தண்டனை மட்டும் சசிகலா அம்மையாருக்கு கிடைக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இன்ன வரைக்கும் அதிமுக சசிகலா அம்மையாரின் தலைமையேற்று தான் இருந்திருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், இந்த மாணவர்கள் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா இன்று வரைக்கும் தனித்தனியாக இருந்திருப்பார்கள் அல்லது ஒன்றாக கூட இருந்திருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய அந்த இடத்திலே சசிகலா அம்மையார் தான் அமர்ந்துகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவருடைய போதாத நேரம் சிறைச்சாலைக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்று சேர்றாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே அந்த எடப்பாடி பழனிசாமி உள்ளே வரக்கூடிய அந்த சமயத்திலே ஓபிஎஸ் ஒரு நிபந்தனை விதித்து தான் உள்ளே வருகிறார். சசிகலா அம்மையாரும் டிடி தினகரனும் அதிமுக வந்து நீக்க முடியும் அப்படின்னா நான் வந்து இணைஞ்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உள்ளே வருகிறார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு வேறு வழிகள் என்பது தெரியல அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து சசிகலா அம்மையாரும் நீக்கிட்டாங்க. இப்போ அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சசிகலா அம்மையார் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாங்க, அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சசிகலா அம்மையார் உள்ளே வரலாமா, வந்தால் அதிமுக ஜெயிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்து எதனால் அப்படின்னா, அதாவது வந்து சசிகலா அம்மையாருக்கும் ஓபிஎஸ்க்கும் தென் மாவட்டங்களிலே ஆதரவுகள் என்பது அதிகமாக இருக்கிறது. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தென் மாவட்டங்களில் அதிகப்படியான தொகுதிகளில் வாய்ப்புகளை இழந்தது.
இப்போ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலிலுமே தென் மாவட்டங்களில் அதிமுக 3ஆம் இடம் 4ஆம் இடம் கூட போயிருந்துச்சு. அப்போ அந்த நபர்கள் உள்ளே வந்தால் அதிமுகவிற்கு அடுத்து வெற்றி வாய்ப்புகள் என்பது காத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது மனம் வைத்தால் மட்டும்தான் இந்த நபர்கள் புறம் உள்ளே வர முடியும். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமானவர்களை சசிகலாவுடன் ரகசியமான ஒரு தொடர்பில் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.